அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் கார்த்திகை மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கிறது திருவண்ணாமலையிலே. ரொம்ப சிறப்பானதொரு நாள். விரதமிருந்து வீட்டிலே அந்த தீபத்தை ஏற்றுங்கள், ரொம்ப சிறப்பு. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்திலே நாம் விரதமிருந்து வழிபடும் போது முருகப்பெருமானுடைய அருள் பூரணமாக கிடைக்கும் என்பது தெரியும். இந்த கார்த்திகை மாதத்திலே வருகின்ற இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது, அதனை தொடர்ந்து ஏற்றப்படுகிற இந்த மகா தீபம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்தது. ஏற்றும் பொழுதே நாம் சொல்வோம் அரோகரா என்று சொல்லி, அந்த அரோகரா என்ற கோஷம் விண்ணை முட்டும் அளவு கேட்கும் திருவண்ணாமலையிலே. அவ்வாறு வழிபட்டு ஏற்றுகின்ற தீபம் அப்படிங்கிறது சாக்ஷாத் அந்த பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் அடிமுடி காணாது காட்சி தந்த எம்பெருமானுடைய நினைவை போற்றும் வகையிலே இருக்கும். இது மாலை 6 மணிக்கு இந்த தீபமானது ஏற்றப்பட வாய்ப்பு இருக்கும் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையிலே. அதனைத் தொடர்ந்து ஒரு 5-6 நிமிடங்களுக்கு பிறகு நமது வீட்டிலே அண்ணாமலையாரை மனதில் கொண்டு வீட்டிலே விளக்கேற்றலாம். இந்த மகாதீபத்தன்று எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டால் குறைந்தது 27 விளக்குகள். அது 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையிலே இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் ஏற்ற முடியும் அப்படின்னா ஒரு 108 விளக்கு, இல்லை இன்னும் முடியும் அப்படின்னா 1008 விளக்குகளால் அலங்கரிப்பாங்க. இந்த மாதிரி எண்ணிக்கைக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை இல்லை என்றாலும் வீடுகளை அந்த விளக்குகளால் அலங்கரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நாளைய தினம் மறந்து விடாதீர்கள். அதையும் விரதமிருந்து அந்த விரத நேரத்திலே உபவாசமாக இருந்து தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை பாராயணம் செய்து மாலையிலே அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்பட்ட பின்னர் நம் வீட்டிலே அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றிய பின்னர் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அது ரொம்ப சிறப்பானது. ஏற்றும் பொழுது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை விளக்கை ஏற்றும் பொழுதும் 27 விளக்குகளாயினும் சரி, அல்லது நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் ஏற்றினாலும் சரி, ஒவ்வொரு விளக்கை ஏற்றும் பொழுதும் நீங்கள் அரோகரா என்ற நாமத்துடனோ அல்லது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியோ விளக்கை ஏற்றுங்கள். விளக்கை ஏற்றுவதற்கு முன் விளக்கிற்கு கீழ், அதை நம்ம அகல் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த அகல் விளக்குக்கு கீழே வந்துட்டு ஒரு தட்டோ இலையோ வைத்து ஏற்றுவது சிறப்பு. புது அகல் விளக்கு வாங்கி ஏற்றுவது இன்னும் சிறப்பு. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ரொம்ப சிறப்பான தீபத் திருநாள். இன்றைய நாளிலே என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை மனதிலே நிறுத்தி கொண்டு இறைவனிடம் விண்ணப்பம் செய்து மாலை நீங்கள் ஏற்றுகின்ற விளக்கு ஒளி பெருகுவது போல உங்கள் வாழ்க்கையிலே இருக்கின்ற இருள் நீங்கி வாழ்க்கையிலே ஒளி பெருகும், எல்லா கஷ்டங்களும் நீங்கி இன்பங்கள் பிறக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கு 6 விளக்குகளை ஏற்றலாம். எங்கே? பகல் பொழுதுலேயே.
6 விளக்குகளை ஏற்றி முருகப்பெருமானிடம் நீங்கள் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் உங்கள் கோரிக்கையை. அதுவும் சிறப்பான விஷயம், மறந்துவிட வேண்டாம். போகும்போது செந்நிற பூக்கள், அரளி பூக்களோ அல்லது செம்பருத்தி பூவோ இல்லை எதுவாயினும் சரி, சிவப்பு நிற பூக்களை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பணம் செய்வது இன்னமும் சிறப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப அற்புதமான நாள், தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.